அவர் நல்லா படித்து டாக்டர் ஆயிட்டாரு. நான் சரியாக படிக்காம துணை முதலமைச்சர் ஆயிட்டேன்.
உதயநிதியாவது காலேஜ் போனாரு. காலேஜ் போனதுனால தான் அங்க கிருத்தி அவங்கள பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் தான் பண்ணாரு. சோ ஆனா திமுகவுல காலேஜும் போகாம ஸ்கூல் பக்கமே போகாம நிறைய பேர் இருப்பீங்கல்ல, நீங்க போயிட்டு உதயநிதியை பார்த்து எனக்கு டெப்டி சிஎம் கொடுங்க, நான் பள்ளிக்கூடம் பக்கமே போனது கிடையாது, எனக்கு சிஎம் கொடுங்க அப்படின்னு திமுகவுல யாராவது இருந்தீங்க அப்படின்னா உதயநிதியை பார்த்து கோரிக்கை வச்சீங்க அப்படின்னா அது நிறைவேறுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். போய் ட்ரை பண்ணி பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நானும் எனது மாமா ராஜமூர்த்தி அவர்களும் கோபாலபுரத்துல இருக்கக்கூடிய கலைஞர் வீட்டுல ஒன்னாதான் தங்கியிருந்தோம். ஒரே ரூம்ல தான் தங்கியிருந்தோம், ஒன்னாதான் படிச்சோம். என்ன அவரு நல்லா படிச்சதுனால ஒரு டாக்டர் ஆயிட்டாரு, நான் சரியா படிக்காததுனால தோத்து போயிட்டு லைஃப்ல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றது தானே உலக வழக்கம், அதுதானே யதார்த்தம். ஆனா நம்ம உதயநிதி என்ன சொல்றாரு அப்படின்னா, நானும் எனது மாமா ராஜமூர்த்தி அவர்களும், இந்த ராஜமூர்த்தி வந்து துர்கா ஸ்டாலின் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தம்பி உதயநிதியோட தாய் மாமன், நான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் கலைஞர் வீட்டுல, கோபாலபுரத்துல இருக்கக்கூடிய கலைஞர் வீட்டுல தங்கியிருந்தாங்களா. அங்க ஒரே ரூம்ல தங்கியிருந்து தான் படிச்சாங்களா. அப்போ ராஜமூர்த்தி அவர்கள் வந்து நல்லா படிச்சு டாக்டர் ஆயிட்டாராம். இந்த உதயநிதி அவர்கள் வந்து சரியா படிக்காம டெபுட்டி சிஎம் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா திமுகவுல உதயநிதியை விட படிக்காத, பள்ளிக்கூடத்து பக்கம் மழை கூட ஒதுங்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு தான் அப்படின்னா இந்த டெபுட்டி சிஎம் பதவியை கொடுத்துருக்கணும். ஒரு போஸ்டிங் இங்க வந்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்த இருந்துகிட்டு எப்படி பேசணும், என்ன பேசணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. நம்ம ஒரு சாதாரண மனுஷனா நம்மள மாதிரி இருக்கிறப்போ என்ன வேணாலும் பேசலாம். பட் ஆனா நம்ம சொசைட்டில ஒரு இடத்தை இருக்கும் அப்படிங்கிறப்போ நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அங்க தாக்கம் அப்படிங்கறத ஏற்படுத்தும். இதுக்கு முன்னாடி உதயநிதி வந்து ஸ்டாலினோட மகன் அப்படிங்கிறதுனால அவர் சொன்ன விஷயங்களால தமிழ்நாட்டுல பெரிய தாக்கம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. நிறைய பேர் நல்லதா ஏற்பட்டிருக்குன்னு நினைக்காதீங்க, நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. நீட்டு விலக்கு நாங்க வந்தா கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நீட்டுக்கு இந்தியாவுல விலக்கே கிடையாது, எந்த மாநிலத்திலையும் விலக்கு கிடையாது அப்படின்னு உறுதியானதுக்கு அப்புறம் கூட நாங்க வந்தா கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிக்கக்கூடிய மாணவர்களுடைய மனநிலையை குழப்பி, ஐயோ இந்த வருஷம் நீட்டு ரத்தாயிடுமோ, நம்ம வந்து 12th mark வச்சு மெடிக்கல் சேர்ந்துடலாமோ, இந்த வருஷம் ரத்தாயிடுமோ அப்படின்னு குழப்பி குழப்பி ஒரு மாணவன் தெளிவா இல்ல இதுதான் நம்ம ரூட் அப்படின்னு படிச்சா மட்டும்தான் அதுல போய் சேர முடியும். ஆனா இந்த உதயநிதி சொல்ற வார்த்தையை நம்பி குழம்பி குழம்பி இந்த திமுக ஆட்சி, அதுக்கு முன்னாடி அதிமுகவுல கொஞ்சம் ரெண்டுத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா மொத்தம் 26 பேர் இந்த நீட்ல மட்டும் இறந்து போயிருக்காங்க. அதுக்கு இந்த உதயநிதி அவர்கள் சொன்ன அந்த வாக்குறுதியும் ஒரு முக்கிய காரணமா இருக்கும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நம்ம சொசைட்டில ஒரு இடத்தை இருக்கும் அப்படின்னா, ஒரு வாக்குறுதி கொடுக்குறோம் அப்படின்னா அது எதை மாதிரியான தாக்கத்தை சொசைட்டில ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கணும். சும்மா போற போக்குல பொத்த பொதுவா அடிச்சு விட்டு போறது, இவங்க போயிடுவாங்க அடிச்சு விட்டு, ஆனா பாதிக்கப்படுறவங்க யாரு அப்படிங்கிறத யோசிக்கணும். இதே மாதிரிதான் உதயநிதி இந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை அடிச்சு விட்டார். என்ன அடிச்சு விட்டார் ஞாபகம் இருக்குங்களா? உங்க கழுத்துல எல்லாம் செயின் இருக்கா, கையில மோதிரம் இருக்கா, நகை இருக்கா, கொண்டு போய் நீங்க வந்து வேளாண் கூட்டுறவு வங்கியில வந்து அடகு வைங்க, நாங்க வந்த உடனே எல்லாத்தையும் காலி பண்ணோம் அப்படின்னு சொன்னாரு. வந்த உடனே காலி பண்ணாரு, கடனெல்லாம் காலி பண்ணல, யாராட்ட நகை இருந்ததோ எல்லாத்தையும் கூட்டுறவு வங்கியில வைக்க விட்டு அங்க வந்து மீட்க முடியாம அது மூழ்கி போனதுதான் மிச்சம். சோ உதயநிதி இதை மாதிரி எந்த ஒரு விஷயம் சொன்னாலுமே அதனால் அவரு சும்மா சாதாரணமா சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனா அங்க ஏற்படக்கூடிய அவரு நார்மலா ஒரு ஆளா இருந்து சொன்னாருன்னா இப்ப யாராவது கொண்டு போய் வைப்போமா? ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு நபருடைய மகன் அப்படிங்கிறதுனால அவர் சொல்லக்கூடியதை அங்க மக்கள் செய்யறாங்க, ஃபாலோ பண்றாங்க. அப்படிங்கிறப்போ அதுக்கு ஏத்த மாதிரி இவர் பேசணும்ல. ஒரு டெபுட்டி சிஎம்மா இருந்துகிட்டு நான் படிக்காததுனால டெபுட்டி சிஎம் ஆயிட்டேன் அப்படின்னு பேசுறாருன்னா அவருடைய சிந்தனை எப்படி இருக்கு, அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. எங்க பேசுறாரு, ஏன்பா இவர் தான் வந்து திடீர்னு மீடியா முன்னாடி பேசாம இருந்தாரே, கொஞ்ச நாளும் அப்பாவுக்கு மகனுக்கு இடையில சண்டை போட்டுட்டு இருந்து போயிட்டு இருந்ததே, ஏன்பா பேசுறாரு அப்படின்னா, இப்போ council of nurses and midwives அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கவுன்சிலோடைய 100வது அந்த ஆண்டு விழா அப்படிங்கிறது நடக்குது. 1926ல நீதி கட்சி காலத்துல இது ஃபர்ஸ்ட் ஒரு கவர்மெண்ட் இல்லாம தனியா ஒரு கவுன்சில் அப்படிங்கிறது இந்த நர்சஸ் அப்படிங்கிறவங்களுக்காக தொடங்கப்பட்டது. ஸோ அதோட 100வது ஆண்டு விழா அப்படிங்கிறது நடக்குது. அதுல ஏன்பா இவரு போய் கலந்துக்கிறாரு, இவருக்கும் நர்ஸுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, அந்த கவுன்சிலோட தலைவர் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தாய்மாமன் இருக்காருல்ல, உதயநிதியோட தாய்மாமன் ராஜமூர்த்தி, அவர் தான் அந்த கவுன்சிலோட தலைவர். ஆனா அவர் கூப்பிட்டு இந்த உதயநிதி போயிருப்பாரு அப்படின்னா போயிருக்க மாட்டாருங்க. ஏன்னா அந்த ராஜமூர்த்தி அவர்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நான் அவர் கூட பேசியிருக்கேன், பழகியிருக்கேன், நிறைய இன்டர்வியூ அப்படிங்கறத அவர் கூட நடத்தியிருக்கேன் அப்படிங்கிறதுனால சொல்றேன். உண்மையாலுமே ஒரு நல்ல மனுஷன் தான். அந்த பொலிட்டிக்கல்குள்ள நம்ம அக்கா தானே சிஎமோட ஒய்ஃப், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம டாமினேட்டா பண்ணலாம் அப்படிங்கிற எந்த ஒரு கேரக்டரையுமே அவர்கிட்ட பார்க்க முடியாது. ரொம்ப அமைதியான மனுஷன், தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு தான் இருப்பாரு. சோ அவரு இதை மாதிரி ஃபங்க்ஷனுக்கு இவரை கூப்பிட மாட்டாரு. அப்புறம் ஏன்பா உதயநிதியா வாலண்டியரா போனாரா அப்படின்னா கிடையாது. அந்த துறையோட அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் இருக்காங்கல்ல, சுகாதாரத்துறை அமைச்சர். சோ அவங்க அந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. சோ மாசு அவர்கள் தான் உதயநிதி வந்து ரொம்ப கம்பல் பண்ணி நீ வந்தே ஆகணும், நீங்க வந்தே ஆகணும் தலைவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க. எதுக்காக திடீர்னு உதயநிதிக்கு ஐஸ் வைக்கிறாரு அப்படின்னா, நம்ம கேட்ட வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு வந்தது இல்ல. சோ அதுக்கப்புறம் ஸ்டாலினுக்கும் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் இடையில ஒரு பெரிய பிரேக் அப்படிங்கிறது உழுந்துடுச்சு. அதாவது நெருங்கி போகவே முடியல. மாசு ஏதாவது ஐஸ் வச்சு திரும்ப போய் ஸ்டாலின் கூட ஒட்டிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது முடியவே இல்லை. பொங்கல் அந்த டிசம்பர் மாசம் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு அப்படிங்கிறது பெருசாகுது. ஜனவரி மாசம் அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குற விழாவுக்கு கூட ஸ்டாலின் மா சுப்பிரமணியம் தொகுதிக்கே வராங்க. ஆனா அந்த ஸ்டேஜ்ல வந்து மா சுப்பிரமணியம் கிடையாது. அந்த அளவுக்கு விலக்கி வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒட்டவே முடியல. சோ முயற்சி முயற்சி பண்ணி பார்த்த மாசு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இனிமே ஏன் நம்ம ஸ்டாலின் கூட போய் ஒட்டிக்கிட்டு நாம உதயநிதியை பிடிச்சிருவோம், ஏன்னா இனிமே எதிர்காலம் உதயநிதி தானே கட்சியில வரப்போகுது. சோ உதயநிதி எப்படியாவது கொண்டு வந்து ஒரு இப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு கொண்டு வந்தாரு அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உதயநிதி கூட பேசுறதுக்கோ இல்ல டிராவல் பண்றதுக்கோ அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். சோ என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, நான் இவ்வளவு விஷயத்தை இந்த தேர்தலில் இறக்கலான்னு இருக்கேன், என்ன தலைவா எல்லாரும் சபரீசனை சொல்றாங்க, கனிமொழியை சொல்றாங்க, துர்கா ஸ்டாலினை சொல்றாங்க, ஸ்டாலினை சொல்றாங்க, உங்களை யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, நீங்க இறங்கி அடிங்க, நான் துணையா நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐஸ் வச்சு உதயநிதியை பெருசா காட்டி விடணும். அதுக்காக அவரு துறை சார்ந்த ஒரு விழாவுக்கு வர வச்சு உதயநிதியை இப்படி பேச விட்டு அவர் வந்து பேச தெரியாம பேத்தனமா பேசுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அத மாதிரி பேசியிருக்காங்க. இப்போ திமுகவுல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, உதயநிதி வந்து ஒரு விழாவுல வந்து நீங்க பொதுவா வந்து அவர் வந்து கலந்துக்கிறதெல்லாம் பெருசா விரும்ப மாட்டாரு. ஏன்னா அவருக்கு பல வேலைகள் இருக்கும். அதுவும் பகல்ல தூங்குற வேலை இருக்கும், நைட்ல நிறைய வேலைகள் இருக்கும். அப்படிங்கிறப்ப அவர் வந்து பொதுவா பேச மாட்டாரு. ஆனா இப்போ ஏன் உதயநிதி வந்து மீடியா முன்னாடி ஆக்டிவ் ஆகணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வெளியாகுது அப்படின்னா, திமுக கட்சிக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது பெரிய அளவுல வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒண்ணு, கனிமொழி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க என்னுடைய பக்கத்துல நான் தான் ராணி, என்ன தட்டிக்கிட்டு சும்மா யாரும் புதுசா திமுக காரங்க வராங்க வளர்றாங்க அப்படிங்கிற வேலை எல்லாம் இருக்கக்கூடாது, நான் சொல்றவங்களுக்கு தான் எம்எல்ஏ சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு உறுதியா இருக்காங்களா. இன்னொரு பக்கம் துர்கா ஸ்டாலின், உதயநிதி, இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீமுங்க. கனிமொழி தனி டீமு, துர்கா ஸ்டாலின் உதயநிதி ஒரு டீமு, இந்தாண்ட பக்கம் சபரீசன் ஸ்டாலின் அவர்கள் ஒரு டீம். இப்படிதான் இப்போதைக்கு திமுக இருந்துட்டு இருக்கு. துர்கா ஸ்டாலின் என்ன சொல்றாரோ உதயநிதி கேட்கிறாரு, உதயநிதி என்ன வேணுமோ அப்பா கிட்ட இருந்து என்னத்தை கேட்டு வாங்கணுமோ அதை அம்மா மூலியமா வாங்கிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உதயநிதியை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி வெளியில கொண்டு வந்துடணும். இந்த தேர்தல்ல அந்த ஐக்கானா யார் இருக்கணும், பிரச்சார அந்த ஃபேஸா யார் இருக்கும் அப்படின்னா உதயநிதி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஸ்டாலினும் சபரீசன், ஸ்டாலின் சும்மா இருக்காரு, பட் சபரீசன் இருக்காருல்ல, அவரு குடிக்கக்கூடிய ஐடியாலாம் என்ன இருக்கு அப்படின்னா, நாம எல்லாத்தையும் மூவ் பண்ணுவோம், ஸ்டாலின் தான் இங்க ஃபேஸ், அவரை வச்சு எல்லாத்தையும் மூவ் பண்ணுவோம், அப்படி மூவ் பண்ணாதான் நாளைக்கு வந்து நாம கட்சியில வந்து ஒரு முக்கிய இடத்துக்கு வர முடியும் அப்படின்னு சபரீசன் வட்டாரம் வந்து ஒரு பெரிய திட்டம் அப்படிங்கிறத போட்டுட்டு இருக்கு. அதாவது கூடயே இருந்து மாமனார்கிட்ட இருந்து மருமகன் வந்து கட்சியை பறிக்கிற வேலைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்ன ஆந்திராவில மட்டும்தான் நடக்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? தமிழ்நாட்டுல நடக்கக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? அதுக்கான வேலையை சபரீசன் ரொம்ப தெளிவா பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து நம்ம கேட்கிற வரைக்கும் உள்ளுக்குள்ள வந்து, அதுவும் இந்த உடம்பு சரியில்லாம போச்சு இல்லையா ஸ்டாலின் அவர்களுக்கு. சோ அந்த டைம்ல தான் யார் யார் எந்த டீம்ல இருக்காங்க, என்னென்ன யார் யார் எதுக்கு போட்டி போடுறாங்க அப்படிங்கிற விஷயம். ஒரு 6 நாள் மருத்துவமனைக்கு இருந்ததுக்கே குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய சண்டை அப்படிங்கிறது, நான் தான் அடுத்து, நான் தான் அடுத்து அப்படிங்கிற அளவுக்கு, நான் சொல்றதா நீ கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு சண்டை உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பவர் செக்டரா இருக்கிறவங்க நான் சொல்ற நகர்வுகள் தான் கட்சியில நடக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு மூவ் ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி திமுகவுல வந்து படிக்காத நபர்கள், உதயநிதியாவது காலேஜ் போனாரு, காலேஜ் போனதுனால தான் அங்க கிருத்தியா அவங்கள பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் தான் பண்ணாரு. சோ ஆனா திமுகவுல காலேஜும் போகாம ஸ்கூல் பக்கமே போகாம நிறைய பேர் இருப்பீங்கல்ல, நீங்க போயிட்டு உதயநிதியை பார்த்து எனக்கு டெப்டி சிஎம் கொடுங்க, நான் வந்து உங்களை விட படிக்காம இருந்திருக்கேன், உங்க மாமாவாவது படிச்சு டாக்டர் ஆனாரு, நீங்க காலேஜ் போயிட்டு டெபுட்டி சிஎம் ஆயிட்டீங்க, நான் பள்ளியிடம் பக்கமே போனது கிடையாது, எனக்கு சிஎம் கொடுங்க அப்படின்னு திமுகவுல யாராவது இருந்தீங்க அப்படின்னா உதயநிதியை பார்த்து கோரிக்கை வச்சீங்க அப்படின்னா அது நிறைவேறுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். போய் ட்ரை பண்ணி பாருங்க. இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், சமூக சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.